Tube Tamil வணக்கம். Good morning Jaffna. இன்று ரஷ்யா உக்ரைன் போர்க்களத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற முக்கிய விடயங்களும் கூடவே ரஷ்யாவினுடைய விமான சேவை சந்தித்திருக்கின்ற உதிரி பாகங்களின் பிரச்சனையும், கிரேக்கத்தில் இருக்கின்ற உல்லாச பயண தீவு வெற்றிடமாக இருப்பதும்,
எல்லாம் மட்டும் மட்டும் தான் வருகின்ற சிலவோடு போய் கொண்டிருக்கின்றது வார காசு.
நாமல் ராஜபக்ச பொதுஜன பெரமுனவினுடைய ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்க இருப்பதாக வெளியாகி இருக்கின்ற அறிவிப்பும், உழைக்கும் கரங்களே உருவாக்கும் கரங்களே அது தொடர்பான அதிர்வலைகளையும் உள்ளடக்கி மலர்கின்றது இன்றைய யாழ் மலர். முதலாவதாக ரஷ்யா உக்ரைன் போரில் முக்கியமான தாக்குதல்களை உக்ரைன் நடத்தி கொண்டிருக்கின்றது. இந்த தாக்குதலை ரஷ்யாவிற்கு உள்ளே நடத்துகின்றது. இதனால் ஏற்பட்டிருக்கின்ற சேதங்கள் குறித்து ரஷ்யா எதையும் பேசாவிட்டாலும் கூட பிளானட் எல்ப்ஸ் என்கின்ற சட்டலைட் இந்த தகவலை வெளியாகி இருக்கின்றது. உக்ரைனினுடைய தாக்குதலினால் ரஷ்யாவினுடைய பல எரிபொருள் களஞ்சியங்கள் எரிந்து கொண்டிருக்கின்றன. வடபுல ரஷ்யாவில் இருக்கின்ற விமானப்படை தளம் ஒன்று இப்பொழுது எரிந்து கொண்டிருக்கின்றது. அருகில் இருக்கும் ஜெட் விமானங்களை அகற்றி கொண்டிருக்கின்றார்கள். பல விமானங்கள் சேதமடைந்திருப்பதாக கூறப்படுகின்றது. இந்த விமான நிலையம் ரஷ்யாவினுடைய ரோஸ்டோ பகுதியில் இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. வார விடுமுறையில் ரஷ்யாவினுடைய ஆயுத களஞ்சியங்கள் எரிந்ததன் பின்னதாக இந்த தாக்குதல்கள் நடைபெற்றிருக்கின்றன. இந்த தாக்குதலுக்கு பதிலடியாக ரஷ்ய படைகள் சுமார் 40,000 வரையிலான படைகள் உக்ரைனுக்குள் இறங்கியிருக்கின்றன. முக்கியமான நகரம் ஒன்றை கைப்பற்றுவதற்கான இறைச்சி வெட்டும் போர் ஒன்று ஆரம்பித்திருப்பதாக கூறப்படுகின்றது. இதை உக்ரைனினால் தாக்குப்பிடிக்க முடியவில்லை என்றும் செய்திகள் தெரிவிக்கின்றன. பொக்ரோவ்ஸ்க் நகரில் நடைபெறுகின்ற இந்த மோதல் இதுவரை இல்லாத அளவிற்கு மிக பெரும் பலிமிகு நகரமாக இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. பாக்கும்ட் நகரத்தில் முன்னர் நடைபெற்ற நேருக்கு நேர் தலைக்கு தலை தோளுக்கு தோள் என்ற போர் போல இந்த போரும் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. உக்ரைனுக்கு F-16 போர் விமானங்கள் சென்றிருக்கும் வேளையில் இந்த தாக்குதல் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதேவேளை ரஷ்யா போயிங் ஏர்பஸிற்கு போட்டியாக தயாரித்த சூப்பர் ஜெட் 100 என்கின்ற 80 இருந்து 100 பேர் வரை இருக்கக்கூடிய விமானங்கள் இப்பொழுது உதிரி பாகங்கள் இல்லாமல் எரிந்து விழ ஆரம்பித்திருக்கின்றன. இந்த விமானம் முன்னர் கண்காட்சியில் 2012ஆம் ஆண்டு இந்தோனேசியாவில் கீழே விழுந்த பொழுது அது விமானியின் தவறு என்று கூறியிருந்தார்கள். ஆனால் இப்பொழுது அந்த விமானம் பறந்து கொண்டிருக்கின்ற பொழுது உதிரி பாகங்கள் சூடேறி எரிய ஆரம்பிக்கின்றன. இதற்கு காரணம் மேற்கு நாடுகள் விதித்த பொருளாதார தடை காரணமாக இந்த விமானங்களுக்கான உதிரி பாகங்கள் கிடைக்கவில்லை. இதற்கு டூப்ளிகேட் பொருட்களை உதிரி பாகங்களாக போடுவதனால் அந்த விமானம் எரிந்து சூடேறி எரிகின்றது. உதாரணமாக இந்த விமானத்தினுடைய உதிரி பாகங்கள் 70 இருந்து 80% மேற்கு நாட்டு சந்தையிலிருந்தே வந்தன. இப்பொழுது அவை அனைத்தும் நிறுத்தப்பட்ட காரணத்தினால் விமானங்கள் விபத்துக்களை சந்திக்கின்ற ஆபத்திற்கு உள்ளாகி இருப்பதனால் 800 வரையான புதிய விமானங்களினுடைய உற்பத்தியை ரஷ்யா நிறுத்தி இருப்பதாக அந்த செய்தி கூறுகின்றது.
சுக்கோய் சூப்பர் ஜெட் 100 எதிர்காலம் கேள்விக்குறியாக மாறியிருக்கின்றது. இதுபோல பல சம்பவங்கள் ரஷ்யாவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஏற்கனவே 2021ஆம் ஆண்டு இந்த ஜெட் விமானங்கள் 134 தவறுகளை சந்தித்தன. 2023ஆம் ஆண்டு இது இரட்டிப்பாக உயர்வடைந்தது. இப்பொழுது விமானங்கள் எரிகின்ற நிலைக்கு வந்திருக்கின்றது. இது உக்ரைன் போர்க்களமும் பொருளாதார தடையும் ரஷ்யாவினுடைய நிலையுமாக இருக்கின்றது.
இதேவேளை
இதேவேளை உல்லாச பயணிகள் கிரேக்கத்தின் தீவுகளுக்கு செல்வது குறைந்து வருகின்றது. சன்டோனினி தீவிற்கு இந்த ஆண்டு வருகின்ற பயணிகளினுடைய எண்ணிக்கை வெறுமையாக போயிருப்பதாக அதிர்ச்சி தெரிவிக்கப்படுகின்றது. 30% கோடை காலத்தில் புக்கிங் குறைந்திருக்கின்றது. 20 வருடங்களில் இல்லாத வீழ்ச்சியாக இருக்கின்றது. இப்பொழுது வெறும் 8000 பேர் மட்டும் அன்றாடம் வருகின்றார்கள். 20,000 பேர் அங்கு குடியிருக்கின்றார்கள். 3.4 மில்லியன் பேர் வருகின்ற இடத்தில் இந்த வீழ்ச்சி, அங்கு நடைபெறுகின்ற ஆர்ப்பாட்டம், அதேவேளை அங்கிருக்கும் உள்ளூர் வாசிகளினுடைய எதிர்ப்பு காரணமாக வீழ்ச்சி அடைந்திருக்கின்றது. இதனால் உல்லாச பயண கைத்தொழிலில் கிரேக்கம் அடிவாங்கி இருக்கின்றது. இன்றைய இலங்கை பத்திரிகைகளில் தேர்தல் போட்டியில் இருந்து விலகினார் தம்மிக்க பெரேரா. தொழிலதிபரான இவர் தனிப்பட்ட காரணங்களுக்காக விலகுவதாக அறிவித்த பொழுது பொதுஜன பெரமுன நாமல் ராஜபக்சவை இப்பொழுது களமிறக்குவதாக அறிவித்திருக்கின்றது. நேற்றிரவே உறுதிப்படுத்தினார் பசில் ராஜபக்ச. இன்று அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாவதாகவும் பத்திரிகை கூறுகின்றன. அடுத்த வாரத்தில் மேலும் பல கிரக பயிற்சிகள் என்கின்றார்கள். நாமலுடன் இப்பொழுது 12 எம்பிக்கள் மட்டுமே இறங்குகின்றார்கள். ஜனாதிபதி வேட்பாளர்களை ஓரிடத்திற்கு அழைக்க ஆயிரக்கணக்கான பிக்குகள் களமிறங்குவதாக கூறப்படுகின்றது. ரணில் விக்ரமசிங்கா பதவிக்கு வந்திருக்காவிட்டால் பங்களாதேசின் நிலை இங்கும் வந்திருக்கும் என்று இன்னொரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. Tamil முற்போக்கு கூட்டணி சஜித்திற்கு நிபந்தனையுடன் ஆதரவு. திருக்கோணேஸ்வரர் ஆலயத்தை காப்பாற்ற முன்வாருங்கள், திருகோணமலை எம்பி குகதாசன் கோரிக்கை. மீனவர் பிரச்சினைக்கு விரைவில் நிரந்தர தீர்வு, ஜெய்சங்கர் அறிவிப்பு. அனுர குமாராவும் கட்டுப்பணம் செலுத்தினார். முல்லைத்தீவில் 5 கடைகள் கோயில் உடைத்து திருடிய 14 வயது சிறுவன் கைது. குழந்தையின் தலையை சுவருடன் மோதியதை ஒப்புக்கொண்ட தாய். 1700 ரூபாய்க்கான சம்பள நிர்ணய பேச்சு 12ஆம் தேதி சந்திப்பு என்கின்றார் அமைச்சர் ஜீவன். தேசிய மக்கள் சக்தியில் திருடர்களுக்கு இடமில்லை, சுனில் ஹந்துநெத்தி தெரிவிப்பு. சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டிக்கு நன்கொடை வழங்கிய தரிசி. கடமைகளை முற்றாக பின்பற்றாத கோட்டாபாய மொட்டு எம்பி சாடல். மாகாண சபை தேர்தல் திருத்தல் சட்டம் மூலம் குறைபாடுகள் இருந்தால் நீதிமன்றத்தை நாடுங்கள், அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்தா. தனிப்பட்ட முறையில் ஜனாதிபதியை சந்தித்தோம், அவருக்கு ஆதரவு வழங்க தீர்மானிக்கவில்லை, திருகோணமலை மாவட்ட சட்டத்தரணிகள் சங்க தலைவர். ஜனாதிபதி தேர்தலுக்கான ஊடக வழிகாட்டல்கள் தேர்தல் ஆணைக்குழு அறிவிப்பு. ஜனாதிபதி தேர்தலில் யாருக்கு ஆதரவு 12ஆம் தேதி அறிவிக்க உள்ள சுரேஷ். கரடி தாக்கியதில் 5 பேர் காயம். விமான நிலையத்தில் கைதானவர் பிரபல நடிகரின் மனைவியா? பிரபல நடிகரும் தொலைக்காட்சி தொகுப்பாளருமான ஒருவரின் மனைவி என கூறிக்கொண்ட பெண் ஒருவர் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். டெல்லி அனைத்து கட்சி கூட்டம் கூடியது. ஷேக் ஹசீனா பெலரஸ் அல்லது பிரிட்டனுக்கு செல்லலாம் என்று தகவல். வங்கதேச நிலவரங்கள் தொடர்பில் ஆராய்வு நடைபெறுகின்றது. ஈரானின் எந்த தாக்குதலையும் எதிர்கொள்ள நாங்கள் தயார், இஸ்ரேல் பிரதமர் நெட்டன்யாகு அறிவிப்பு.
மஹிந்தவின் ஆலோசனைக்கு அமையவே ஜனாதிபதிக்கு ஆதரவு வழங்கினோம், அமைச்சர் பிரசன்ன ரணதுங்கா தெரிவிப்பு. துறைசார் மேற்பார்வை குழுவில் இருந்து நாமல் ராஜபக்ச விலகல், சரத் பொன்சேகாவும் கட்டுப்பணம் கட்டினார். இப்படி இன்றைய பத்திரிகை செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. யாழ்ப்பாணம் காலை மலரில் கட்டு வேலைகள் செய்கின்ற இடத்தில் இந்த வீட்டை கடந்த 10-15 நாட்களுக்கு உள்ளாகவே இந்தளவு தூரம் விரைவாக கட்டி முடித்த நமது இன்றைய உழைக்கும் தொழிலாளர்கள், ஆண்டவன் உலகத்தில் முதலாளி, அவனுக்கு நான் ஒரு தொழிலாளி, அன்னை உலகின் மடியும் மேலே அனைவரும் எனது கூட்டாளி என்ற பாடலுக்கு அமைய இங்கே தொழிலில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். இவர்களிடம் கேட்டு பார்ப்போம் இந்த வாழ்க்கை எப்படி செல்கின்றது என்று. அன்பு தம்பி, உங்களுடைய பேர் என்ன? சிறி அவர்கள் இந்த வாழ்க்கை பற்றி, வேலை எப்படி இருக்கின்றது, வாழ முடிகின்றதா என்பதை பற்றி சில வார்த்தைகள் உலக மக்களுக்கு கூறுகின்றார்.
எங்களோட வாழ்க்கை அண்டாடு கஷ்டத்தோட போய் கொண்டிருக்கின்றது. வேலையில் காலை வந்தால் பின்ன 5 மணி ஆகும் வீட்டை போய் சேர.
எப்படி வருமானத்தில் குடும்பத்தை கொண்டு நடத்தக்கூடியதா இருக்கின்றதா?
எல்லாம் மட்டும் மட்டும் தான் வருகின்ற சிலவோடு போய் கொண்டிருக்கின்றது. தொழில் பார காசு
உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள், எப்படி எதிர்கால வாழ்க்கையை எப்படி திட்டம் போட்டிருக்கின்றீர்கள்?
நல்லா வரணும் தான் திட்டம் போட்டு இருக்கின்றோம். ஆனால் நாட்டு நிலைமை பாட்டில் கொஞ்சம் கஷ்டமாக தான் போய் கொண்டிருக்கின்றது. எனக்கு 4 பிள்ளைகள், 3 பொம்பளை பிள்ளையும் ஒரு ஆம்பளை பிள்ளையும்.
இப்போ கட்டு வேலையை செய்து இந்த இலட்சியங்களை எட்டி தொட முடியும் என்று கருதுகின்றீர்களா?
நிச்சயமாக கருதுகின்றோம்.
வாழ்க்கை என்றொரு பாடத்திலே சிலர் வருவார் போவார் பூமியிலே, வானத்தின் நிலவாய் சிலர் இருப்பார், அந்த வரிசையின் முதல்வன் தொழிலாளி என்று அந்த வரிசையின் முதலாவதாக இருக்கின்ற இவர் இந்த வாழ்க்கையை வெற்றி கொள்ளலாம் என்று கூறுகின்றார். யாழ்ப்பாண காலை மலரில் இது ஒரு மகிழ்ச்சி செய்திதான். தொடர்ந்து பார்க்கலாம். எங்களுடைய அன்பு உறவு பகிர் அவர்களை கட்டு வேலை நடைபெறுகின்ற இடத்தில் சந்திக்கின்றோம். இந்த கட்டு வேலையிலே மிகவும் கடினமான வேலையை இந்த வெயில் நேரத்தில் அவர் செய்து கொண்டிருக்கின்றார். தங்களுடைய உணர்வலைகளை உலக மக்களுக்கு எப்படி கூறுகின்றார் என்று கேட்டு பார்ப்போம். பகீர், சில வார்த்தைகள் கூறுங்கள்.
எங்களோட வேலை கட்டுமான வேலை தான். 5 வருஷமாக இந்த வேலையும் செய்கிறோம். இதுலேருந்து தான் எங்களோட வாழ்வாதாரம் போய் நிற்கிது. இந்த அதில் இருக்கிற எல்லாரும் குடும்பம் தான் வாழ்வாதாரம் இந்த கட்டுமான தொழிலை வச்சு தான். இதில் கிடைக்கிற வருமானத்தை பொறுத்தா வாழ்வாதாரம் போகுது. இதில் இப்போ 2000 உழைச்சா 2000க்குள்ளே சிவிஎம் போகுது, 2500 உழைச்சா அதுக்குள்ளே சிவிஎம். மேற்கொண்டு காசு மிச்சம் பிடிக்கிறாது. சரி, அடுத்த நாள் தேவைக்கு ஒரு நாள் லீவ் எடுத்தாலும் அடுத்த நாள் வேலை செய்ய முடியாது, அடுத்த நாள் வீட்டை ரன் பண்ண முடியாத நிலைமை. அப்போ கட்டாயம் ஒரு வருத்தம் இருந்தால் அந்த கிழமை ஃபுல்லாக படியில் பூனை தான் நிறுத்துற. இது கட்டி ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணனா கிட்டத்தட்ட ஒரு 3 மாதமாக ஆகும்.
வெளிநாடுகளில் இருந்து வீடு கட்ட ஆசைப்படுறார்கள். ஒரு தோராயமாக இவ்வளவு செலவு முடியும்?
இந்த மாதிரி ஒரு வீடு கட்டணும்னா இப்போத நிலைமைக்கு எல்லாம் விலை தானே சாமான்கள். கிட்டத்தட்ட ஒரு 50 லட்சத்துக்கு கூட தான் முடியும். 50க்கும் 60க்கும் இடையில முடியும்னா எங்களோட எண்ணம்.
இந்த கட்டிடம் தாக்கு பிடிக்குமா? மழை, வெயில், புயல் என்று காலநிலையெல்லாம் மாறிக்கொண்டு போகுது.
பலத்தை பற்றி அதுக்கிட்ட பலம் தான். இப்போ அங்கே எவ்வளோ இது 10 ரூபாய் உயரத்தில் கட்டி கிடக்கு. அதே மாதிரி அத்திவரமும் பலப்பாக இருக்கும். வீடுகளாக சியானிக்கும். அப்படி நல்ல பழைய ஆட்கள்லாம் எல்லாம் வேலை மேசம் வேலையெல்லாம் பழைய ஆள் தான். அப்போ இது உறுதியை பற்றி யோசிக்க தேவையில்லை. செலவுகள்லாம் வழியே மற்ற போல கட்டுமானத்தில் எந்த ஒரு குறைபாடும் இல்லை. சாமான்கள் விலையண்டா போல் அதுக்காண்டி அந்த தரத்தை குறைச்சி கட்டுறதில்லை. இப்போ நான் கொம்பனிலாம் வேலையிறோம், அப்போ தரமான சாமானை போட்டு தான் கட்டுவேன், விலையை பார்க்காம.
சரி பகீர் அவர்களே, உங்களுடைய வாழ்க்கையினுடைய லட்சியம் என்ன? அதை எட்டி தொட முடியுமா இந்த தொழிலை வைத்து?
எங்களோட வாழ்க்கை லட்சியம்னு சொன்னால் இப்போ பிள்ளைகளை ஒரு இதாக்க வேண்டிய எங்களோட வாழ்க்கை இதோட முடியும். நாங்களே இனி ஒரு இடத்துக்கு போய் ஒன்றும் செய்யலை, எங்களோட கட்டம் இப்படியே போக போகுது. இனி எங்கள் எதிர்காலத்தில் எங்களை பிள்ளைகள் ஒரு படிப்பிச்சு பெரிய ஒரு லெவலில் கொண்டு வரணும். அதுக்கான தான் நாங்கள் இந்த வெயில்லையும் மழையிலையும் வந்து கஷ்டப்படுறோம். பிள்ளைகள் எதிர்காலத்துக்காக குடும்பத்துக்காக தான் உழைக்கிறோம். இப்போ எங்களோட சந்தோஷத்துக்கான இல்லை, முழுக்க முழுக்க குடும்பத்தின் நன்மைக்காகத்தான்.
கட்டு வேலை என்பது சல்லி சுமத்தல், மண் சுமத்தல், கல் உடைத்தல், கட்டிடம் கட்டுதல், அதை உறுதியாக வைத்திருத்தல், மேலே இருந்து கோப்பிச வேலை செய்வது, ஓடு போடுவது என்று எத்தனையோ பணிகளை கொண்டதாக அது இருக்கின்றது. இன்றைய நிலையில் காலநிலை மாற்றமும் பருவநிலை மாற்றமும் ஏற்பட்டிருக்கின்றது. ஆகவே அடர்மழை பொழிகின்றது, அதுபோல அடர் பெரும் புயல் வீசுகின்றது. ஒரு வருடத்தில் பெய்கின்ற மழை ஒரே நாளில் அடித்து கொட்டுகின்றது. இதையெல்லாம் தாங்கக்கூடியவாறு கட்டிடங்களை கட்ட வேண்டும் என்பதனால் தான் அத்திவாரத்தை மிகவும் உயரமாக போட்டு வெள்ளம் நிற்கக்கூடியவாறு செய்கின்றார்கள். ஆனால் கழிவு நீர் போக்குவரத்து என்பது தமிழர்கள் மத்தியில் எவ்வாறு இருக்கின்றது என்பது ஒரு கேள்விதான். மொகஞ்சதாரோ கரப்பா நாகரிகத்திலே கண்டுபிடிக்கப்பட்ட கட்டிடங்களிலே அது திராவிட நாகரிகம் என்று கூறுவதற்கு ஒரே ஒரு அடையாளம், அங்கே கழிவு நீர் செல்வதற்கான சரியான ஒரு வாய்க்கால் சிஸ்டம் இல்லை. அதனால் இது தமிழர்கள் திராவிடர்கள் வாழ்ந்த இடம் என்ற ஒரு நியமத்தை கொண்டு வருகின்றார்கள். சென்னை வெள்ளத்தை எதிர்கொள்வதற்கு சென்னையால் முடியவில்லை, சரியான வடிகால் சிஸ்டம் இல்லை. இந்த இடத்தில் எப்படி இருக்கின்றது வடிகால், கழிவு நீர், டொய்லெட்?
இங்கே வடிகால் வசதிகள் வந்து குறைவு தான். கட்டிடம் கட்டுறார்கள், கட்டிக்கொண்டு தான் நிற்பினேன். அதுக்கேற்ற மாதிரி வடிகால் அமைப்பு செய்ய வேண்டியது கட்டாயம் அரசாங்கத்தின் பொறுப்பு. அது வடிகால் அவை செட் கட்டி விட்டால் தான் அதுக்கேற்ற மாதிரி வீடு கட்டுறார்களும் வெள்ளம் ஓடுற மாதிரி கட்டி விடலாம். இப்போ ரோட்டில் வடிகால் இல்லைன்னு சொன்னால் இப்படி கட்டி விட்டு எந்த ஒரு பிரயோசனம் இல்லை தான். தண்ணியை ரோட்டுக்கு விட்டால் அந்த தண்ணி திருப்பி வளவுக்கு தான் வரும். அதை ஓடி போகிறதுக்கு எந்த ஒரு வசதி இருந்தால் தான் சரி. நான் இப்போ நகர்ப்புறங்களில் இருக்கிற மாதிரி வடிகால் அமைப்பு எல்லா இடம் வந்தால் தான் நீங்கள் சொன்ன மாதிரி சென்னையில் தங்கின வெள்ளம் மாதிரி இங்கேயும் ஒரு காலத்தில் வரும். இதை தவிர்க்கணும்னு சொன்னால் இப்போ ஆரம்பத்தில் வடிகால் அமைப்பு தான் முக்கியமாக தேவை. வடிகால் அமைப்பு இல்லாமல் எல்லோரும் அதில் வீடை சுற்றி வர கட்டினா தண்ணி வளவுக்கு தங்கும்.
மிகவும் நல்லது. வடிகால் அமைப்பை சிறப்பாக உருவாக்கி வருகின்றது அரசாங்கம். ஆகவே அரசாங்கமும் தன்னுடைய கடமைகளை இதை உணர்ந்து செய்து வருகின்றது. மேலும் சிறப்பாக நடக்க வேண்டும் என்று அரசாங்கத்தையும் வாழ்த்தி நமது தொழிலாளர்களையும் வாழ்த்தி, நாம் அரசாங்கம் என்பது நாம் தான், நமது கரங்கள் அரசாங்கத்தோடு இணைந்து இந்த நாட்டை முன்னேற்ற வேண்டும் என்பதும் அவர்களுடைய கருத்தாக இருக்கின்றது. நல்லபடியாக அமைய வேண்டும் என்று அவர்களை வாழ்த்துகின்றோம். உழைக்கும் கரங்களே, உருவாக்கும் கரங்களே, உலகை புதுமுறையில் உருவாக்கும் கரங்களே. இன்றைய காலை யாழ்ப்பாண செய்திகளினுடைய குட் மார்னிங் jaffna செய்திகளின் தொகுப்பு இதுவாகும். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.